Hi friends, good morning, காலை வணக்கம். இன்னைக்கு என்ன எங்கே போகிறோன்னா, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து விசேஷம். என்ன விசேஷம்னா, பாரதியோட குழந்தைக்கு ரெண்டு பசங்களுக்கும் மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க. ஆமாம், நான் வந்து இந்த சாரி கட்டிட்டேன். இது அம்மா தைச்சது. இது ஒரு சாரி எடுத்து அப்படியே தைச்சது.
ஆ.
அவங்க மாடல் காட்டினா நான் அதான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். நான் இப்போ டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம் வாங்க.
மணி வந்து 4:30. வண்டி பற்றியா எப்படி இருக்குண்ணே?
வண்டி வந்தாச்சு.
யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
எங்கள் அண்ணன் வந்திருக்காங்க.
ஆ.
எங்கள் அக்கா வீட்டில் வந்து டிஃபனு எல்லாமே ரெடியாக இருக்குது. டீ போட்டு எங்கள் அக்கா வந்து கேன்லேயே வச்சுட்டாங்க. ஓ ஜாமா.
ஹலோ ஹலோ.
பவானியும் உங்க வீட்டுக்காரரும் மேட்சிங் மேட்சிங்காக தான் எல்லா ஃபங்க்ஷனுமே போடுறாங்க இப்போ வர வர.
ஆ. ஆமாம், ஒரே கலராக இருக்கா?
ஒரே கலரு.
ஆ.
இவங்க வந்து
ஆ.
ஜெகன் இருக்காங்கல்ல, ஜெகனோட அண்ணி அவங்க, அண்ணா ஒய்ஃபு.
ஆ.
அதாவது பவானிக்கு வந்து மூத்தார் ஒய்ஃபு.
நாகர்கோயில்.
நாகர்கோயில் அவங்க. ஆமா, நாகர்கோயில் எந்த ஊர் சொல்லுங்க?
நாகர்கோயில்லாம் எங்கள் ஊர் பக்கம்னால சொல்ல.
நாகர்கோயில்னா பூதபாண்டின்னு ஒரு ஊராம்.
யாருக்காக வெயிட்டிங்கு? உங்கள் அம்மாவுக்காக வெயிட்டிங்கு. யாரை பற்றி பேசுகிறீங்க இப்போ?
இல்ல மாமா தான் இப்பதான் தண்டால எடுப்பாரு, குண்டால எடுப்பாரு,
எங்க பெரிய மாமா இப்பதான் பவுடர் அடிப்போம்.
பவுடர் மேக்கப் பண்ணுவாரு, கூட்டம் 4-5 தடவை இழுப்பாரு, இழுத்து இழுத்து தொங்கி இங்கி பார்த்துட்டு இறங்கி வருவாரு.
ஆ. ஆ.
அப்புறம் நம்மள சொல்லுவாரு, எல்லாம் உங்களால தான் லேட்டுன்னு. இதுல வரீங்களா? இவ்வளோ லேட்டா வந்துட்டு இன்னும் வரலல்ல, தெரியுமே அவர்தான். நான் தான் சொன்னேன்ல, பவுடர் விடணும், அடிச்சு மேக்கப் பண்ணி வரதுக்கே லேட் ஆயிடும்.
போடுறா இருக்குதா? அட்ரா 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 சொல்றா சொல்றா.
இதுல வேற நம்மள சொல்லுவாரு, லேட் ஆயிட்டு உங்களால தான் லேட் ஆயிட்டு.
ஏய், இது ஆந்திரா ஆடு.
உங்களுக்காக இவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறோம். ஆ.
குளிப்பீங்க?
நான் அந்த பாத்துல நான் எப்ப கிளம்புனேன்னு
ஏறுங்க ஏறுங்க.
ஏறு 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 ஏறு, அவ்வளோதான் வந்தாச்சு.
இன்னும் கிளம்பவே இல்லை, அது கூட 10 தடவை டீ குடிச்சாச்சு.
டீப்பா இந்த சரவணனுக்கு பிடிச்சி விடு.
கார் வருது.
குடிக்கிறதுக்கு தான் டீ.
ஒரு டிக்கெட் வந்து கிளம்பிட்டாங்க.
காசு வந்துச்சா?
இவங்க வந்து பெரிய மாப்பிள்ளை பெரிய பொண்ணு, அவங்க கிளம்பிட்டாங்க.
ஏத்துங்கோ. ஏன் என்னைய பின்னாடி தான் போக சொல்லாதீங்க.
போலாமா போலாமா? பாய்.
ஹைதராபாத் போறேன்.
மாப்பிள்ளை ஏறுங்க மாப்பிள்ளை.
ஏறு ஏறு, உள்ள வா உள்ள வா. அம்மா எங்க போனோம்?
ராமாபுரம் 2 குடு.
ராமாபுரம். ராமாபுரம் 2.
இந்த கண்டக்டர் தான் இவரே காசு தராரு.
ஏப்பா முன்னால யார் பாரு, டிக்கெட் கொடுங்கப்பா.
ரமா ரமா ரமா,
நீங்க என்ன
ஜன்னல் சீட்.
ஜன்னல் சீட்டா?
இத பாத்துட்டு
ஒருத்தர் அமைதியா போறாரு, என்ன யோசிக்கிற?
நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப அமைதி.
என்னடா தூங்குறியா? பின்னால உன் தங்கச்சி இருக்கிறா, முன்னால உங்க அண்ணங்க இருக்காங்க. உங்களுக்குன்னே பேக் சைடா? குழந்தைங்களுக்குன்னு ஸ்டைலா உட்காந்துருக்காரு. ஹோட்டல் ஓப்பன் பண்ணுங்க.
இல்ல குழந்தைங்க இருக்குல்ல.
என்ன இட்லி கடை ஓப்பன் பண்ணியாச்சா?
வெயிட் வெயிட்,
பெரியமா சட்னி இருக்கா உள்ள?
இல்ல இல்ல, சாம்பார் ஊத்து.
சட்னிலாம் இல்ல. இல்லையா?
வடகறி இருக்கு சாப்பிடுறியா?
ஏன் சட்னி?
சாம்பாரே வாசனை நல்லா இருக்குது பாரு.
ஏன் சட்னி அரைக்கணும்னு சொல்ல வேண்டியது அரைச்சாது எடுத்துட்டு வந்து.
அவரு கூட அவரு கூட
வடகறி வடகறி சாப்பிடு.
ஆளுக்கு ஒரு பிளேட்டை வாங்குங்க, டக்கு டக்குன்னு மணி ஆகுது.
ரெண்டு பிளேட் வைங்க, ரெண்டு பிளேட் வைங்க.
இப்படி வச்சு சாப்பிடு. சரி, இப்படி வச்சு சாப்பிடு. வடகறி எல்லாம் இல்ல, வாங்குங்க டக்கு டக்குன்னு.
எனக்கு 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 ஒரு ஒரு இட்லி. உட்காந்துருமா நீ குடுமா.
எனக்கு வேணவே வேணாம். இந்தாங்க.
அண்ணா டிரைவர் அண்ணா.
என்ன சாப்பிட்டியா?
ஆ
நானும் முடிச்சிட்டேன்.
இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க.
நான் சாப்பிட்டது பொங்கல்.
எல்லாருக்கும் பரிமாறிட்டு கடைசியா சாப்பிடுறாங்க. தாய் தாய் உள்ளம் கொண்டவர்கள்.
அதுல இருக்கா ரெண்டு மாமா என்ன வந்து அழகா இருக்குன்னு சொன்னாங்க. பிரவீன் மாமா அழகா இருக்கு, சேகர் மாமா அழகா.
பையனூர்ல வந்து சர்வீஸ் ரோட்ல நிற்கிறோம்.
சர்வீஸ் ரோட்ல வந்து சாப்பிடறதுக்காக நிறுத்தணும்.
இந்த ரோடு ஒர்க் ஆகாது, அந்த ரோடு தான் மெயின் ரோடு.
ரோடு ஒர்க் போயிட்டு இருக்கு.
இந்த ரோடு ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால ரோட்டில் இருக்கிறோன்னு நினைக்காதீங்க யாரும். என்ன
ரோடு ஒர்க்.
அவங்க பேத்திக்கு தான் காது குத்த போறோம், பேத்திக்கும் பேரனுக்கும்.
ரெண்டு பேருக்குமாவா காது குத்த போறீங்க?
ஆமா,
ஆ.
என்ன பிரச்சனை? அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, என்னன்னு பாரு.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
அது வாங்கிக்கோ, வாங்கிக்கோ, அது வாங்கிக்கோமா.
இங்க பார், இந்தா. கால் மேல தூக்கி போடணும்ல. இப்ப அந்த ஆடு என்ன பண்ணுவீங்க?
அந்த கோவில்ல விட்டுருவாங்க, வேண்டுதல் பண்ணி அங்கேயே விட்டுருவாங்க, அது அங்கேயே இருக்கும்.
நம்ம வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் பேர் தெரியலையே.
மஞ்சனீஸ்வரர் அய்யனாரப்பன்.
இந்த கோயில் எங்க இருக்கு?
இது வந்து பாண்டிச்சேரிக்கு கொஞ்சம் முன்னாடி மரக்காணம் மட்டத்துல இருக்கு.
இது வந்து பவானியோட அவங்க அப்பா, அதாவது எங்க மாமாவோட குலதெய்வம்.
குலதெய்வ கோவில். இவர் வந்து இது வந்து சில பேர் இது ஐயப்பன் பிறந்த இடம் சொல்லுவாங்க.
இந்த ஜாமானெல்லாம் எங்க தூக்கின்னு போறாங்கன்னா, நம்மளோட பந்தல் இதுதான். நம்ம வந்து இங்க வந்து பந்தல் போட்டு செய்யறோம். இது பந்தல் போட்டு அழகா மொட்டை அடிச்சு இங்கே தான் சாப்பாடு செஞ்சு பரிமாறி சாப்பிடுவோம்.
வாங்க சார், வாங்க, வாங்கம்மா வாங்க. ஒரு பெரிய கோன் ஐஸ்கிரீம் 20 ரூபாய் மட்டும்தான், 20 ரூபாய்.
இந்த கோன் ஞாபகம் இருக்கா? தேவுடா தேவுடா. இந்த மாதிரி சவுண்ட் வரும். சின்ன வயசுல வாங்கினோம்.
எங்க போறாங்க? கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கா போறீங்க? ஆடு ஒண்ணே இழுத்துட்டு போகுது. ஏன் இப்படி பிடிச்சுக்கோ, ஒண்ணுமே செய்யாது.
இந்த கோவில்ல தான் நம்ம இந்த ஆட்டை நேர்ந்து விட போறோம். நம்ம வெட்டெல்லாம் மட்டும் நேர்ந்து தான் விட போறோம்.
எங்க பொங்கல் வைக்கணும்?
இன்னும் போகணும்.
இப்ப வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறமே நேர்ந்து விடுவீங்களா?
வருஷம் வருஷம் ஒரு ஆடை வந்து நேர்ந்து விட்டுருவோம் நாங்க.
இதுதான் எங்க குலதெய்வம் மஞ்சனீஸ்வரர் ஐயனாரப்பன். ஐயனாரப்பன்.
பாப்பாக்கு மொட்டை அடிக்க போறோம்.
ரொம்ப கட்டிப்படா பார்த்துருப்பா, பொறுமையாக பண்ண, ஒன்றும் அவசரம்.
முடி வெட்ட போறேன் நான். பா செம்மையா இருக்கு.
அப்படியே பேசுங்கம்மா, எவ்வளவு மொத்தம் போட
வாங்கிக்கோ. உக்காரா. இது நல்லா இருக்கு கரும்பு சாறு.
அது ஐஸு.
டைம் 11:30 தான் ஆகுது, அதுக்குள்ள பசிக்குது. நல்லா சாப்பிட்டோம் இட்லிலாம்.
இந்த காசு
எல்லாரோட பயங்கரமான
ஏன் எல்லா வேலையும் செய்கிறாங்களோ? ஆமா, எங்களுக்கெல்லாம் அக்கா இல்ல, எல்லாரை விட பயங்கரமான ஆளு நீ தானா?
எல்லாரோட பயங்கர.
ஏலக்காய் போட்டாச்சா?
போட்டேன்.
உன் பூ வாடி போச்சே பயங்கரமா.
பூ வச்சு வச்சுக்குவா.
பூ வேற என்ன வாங்கிக்கோ ஃப்ரெஷ்ஷா.
இதுக்கு பின்னாடி தான் வந்து பொங்கல் வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். எவ்வளோ எவ்வளோ? ஒரு முழம் 30 ரூபா கொடுங்க. பூ வாங்கி வைக்க சொன்னீங்கல்ல. திருவிழாவில் வந்துட்டு இது மாதிரி வந்து நாங்கள் வந்து பெரியபாளையம் போயிருக்கோம். ஆனால் அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் ஆடி மாதம். அதோட இங்கே வந்துடுவோம்.
இப்போ எங்கே போகிறோம்? பிள்ளையார் கோயில் போகிறோம். ஒரு சைடு முட்டை போட்டாச்சு, ஒரு சைடு
ஒரு சைடு பொங்கல் வைக்கிறாங்க, ஒரு சைடு அங்கே கோயிலாண்ட போய் எல்லாத்தையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க.
எல்லாம் போயிட்டாங்களா? தனியாக விட்டு போயிட்டாங்கன்னா.
நான் ஜாலியாக பக்கோடா வாங்கி சாப்பிட்டு, கரும்பு ஜூஸ் சாப்பிட்டு
கிராமத்து பொண்ணு மாதிரி ஆயிட்டியே அந்த ட்ரெஸ்ஸில்.
அப்படி ஆயிட்டேன்.
கிராமத்துக்கு வந்தோடனே
நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு. ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம ஆட்களை.
ஆமா,
நாங்கள் வந்து உங்களை தேடி தேடி அலைஞ்சோம் இவ்வளோ நேரம்.
அங்க பாருங்க பொங்கல் நான் இத குடிக்கல.
இது என்ன குடிக்கிற நீ? என்ன இருக்குங்க?
இளநீ. அங்க பாருங்க, சூப்பர் வியூ.
மூணு குத்துருக்க.
முடிஞ்சு
டேய், அந்த உத்ராட்சியா தானே நிக்குது.
மொட்டை போட்டாச்சு உனக்கு.
இல்லாட்டா நிக்காதுடா அது.
இனிமேதான் காது குத்தணும் உனக்கு. அடுத்தால காது குத்திடலாண்ணா. என்ன நெக்ஸ்ட் ரவுண்டு போதா இளநீ? இதை காலி பண்ணிட்டு தான் போவீங்க உங்களுக்கு.
இந்த இளநீ ஃபுல்லா காலி பண்ணிடு.
எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க.
காருக்குள்ள என்ன இருக்கு?
விநாயகர் இதுல வச்சுட்டு இதுல வெயில் வச்சு எவ்வளோ நான் சேர்த்து சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க.
230 ரூபா வருமா?
என்ன அப்படி பார்க்குற? உன் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம் நாங்கள்.